அது முடிய இருக்கிறதுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு கொண்டு வந்துறியா? மொட்டையா பிடிச்சாருத்தா வலி.
இவன் யாரு?
நான் வந்து இவருடைய மச்சினு, சித்தப்பா மையன்.
சித்தப்பா சித்தப்பா என்ன எங்க தங்கச்சியத்தை உனக்கு கட்டி கொடுத்துருக்கேன்.
அருமையான முறை. ரெண்டு பேரும் கல்.
நாங்க யோசனை பண்ணி பார்த்தோம், அடுத்த ஆளு கட்டி கொடுத்தா சீர் கொடுக்கணும், நாங்களே கட்டிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
நம்ம சூத்து பத்தெல்லாம் எங்கிட்டும் போகக்கூடாது.
சூத்து பத்து யாருக்கும் போகக்கூடாது.
உனக்கு என்ன வேணும்?
எங்க மச்சினு,
பெரிய பெம்மையன்
இவங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அப்ப போட்டாங்க.
லோனா.
சாலுவதை போட்டாங்கன்ற எங்க அப்பே உழுக அவங்க ஆத்தா பின்னாடி போட.
பருத்தி எடுக்கும் போது காத்துல பறக்குது.
பருத்தி எடுக்கல, காத்துல பறக்காம எதுல பறக்கும்?
சொல்ல இவன் யார ஏத்தது பேரு?
ஏய் போடா, இங்க புட்டு புட்டு விற்கிறாரு, ஏடுக்கு எதுவும் சொல்லிடாத.
பருத்தி எடுக்கையில காத்துல பறக்கும்,
மிளகாத்தூள் அரைக்கும் போது நம்ம குடும்பத்துல கண்ணு எரியுதுடா.
போறியா?
மிளகாத்தூள் அரைக்கையில கண்ணு,
ஏ போடா போ,
கையில கண்டாலுக்கு சரியான அடி. அப்படியே மழுப்புறியா மொழியில.
ஏ போடா இங்கே. ஆனா இப்ப சொன்னீங்க வாரு. ஐயோ
மிளகா பொடி அரைக்கையில கண்ணு எரியும்.
சாமி, இதை எப்படி சாமி, இதை எப்படி சரியா? நீ என்ன கருப்பனா சொன்னாரு இது? ஏய் ஆமா சாமி, ஆனா பூராமே எங்க வீடு பூரா எல்லா பேரும் கண்ணுல தண்ணியா ஒழுகுது.
எப்படி இப்ப நீங்க ரெண்டு பேரும் அதாவது கவனமா கேட்க.
சொல்லுங்க சாமி, கவனமா கேட்கணும்.
கவனமா கவனமா கேளு.
பனியில போய் படுத்து கிளவிக்கு மூக்குல சளி வருது.
பனியில வறுத்து கிழவிக்கு மூக்குல சளி வருதான்,
ஏலே
அவளுக்கு இதுல வந்திருக்கணும் சளி.
அதான் பெரிய விஷயம் இல்ல.
இது என்னடா இது,
சளி சளி துடைக்கிறதுக்கு தண்ணி
இப்படி உட்காந்துருக்கேன். அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி, அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி, சின்ன புள்ள தண்டைக்கு போகும்போது என்னாச்சு?
சின்ன புள்ள தண்ணிக்கு போகும்போது என்னாச்சு?
ஏலே ஏலே இருடா, ரோடு லோலர் விட்டுறேன். ஏலே உன் ஜீவனுக்கு டம்ளரே அதிகம், அதை தூக்க முடியுமா
நாங்க தூக்குற அதை உருட்டுறதே நம்ம வேலைய,
தம்பி?
உருட்டுறதே நம்ம வேலைய.
அப்படியே பின்னாடி போகணும், நரம்பு அந்த வாடா.
தண்ணிதான்
ஏலே பேய் விரட்டை கூட்டு வந்தியா இல்லை காத்தியா சீவை போட்டு சீவக்காய் போட்டு குளியல கொண்டு வந்தியாடா?
இல்ல சாமி.
உருட்டுதான், தண்ணி தான்.
டேய் யாரா அவன்?
நீங்க மசுரை நீக்கி விட கைய.
கையை விடுறா, கையை விடுறா. நான் விடுறேன். என் கையை சுத்தமா இருக்கு, என் கை சுத்தமா இருக்கு.
ஏன்டா நான் என்ன மாற்றி இளங்குடியா எடுத்து விட சொன்னேன்?